பூ வாங்கி வச்சேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த பூ வாடிருச்சுன்னு ஒரு 2 மணி இருக்கும். பூ வாங்கி வாடி போயிருச்சு, இன்னொரு பூ வாங்கி வச்சுக்கோ அப்படின்னு. நான் நினச்சேன் பூவே வாடாமல் இப்படி பார்த்துக்கிறாரு, நம்மளை எப்படி பார்த்துக்குவாருன்னு நினச்சி லவ் சரி இவர் தான் அப்படின்னு நினச்சேன் சார்.
அவரு காதுல வைக்கிறதுக்கு பதிலா தலையில வச்சிருக்காரு உங்களுக்கு.
அப்படிதான் சார் கொடுத்துருத்தாரு அவரு. ஜூஸு கூட நமக்கு வேணும்னா தண்ணி தாகடிக்குதுன்னா ஏதாவது ஒரு கடையை பார்ப்பாரு சார். வண்டியிலேயே ட்ராவல் போகிறோன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கா, ஓகேவா, தண்ணி குடிக்கிறியா, ஜூஸ் குடிக்கிறியான்னு கூட்டிகிட்டு போவார் சார். இப்போ எங்களுக்கு கல்யாணம் ஆகி 9 வருஷம் ஆயிருச்சு, 2 பசங்க இருக்காங்க. இப்போ போன மாதத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் மேட்டூர் பார்க் போனோம். அங்கே போய் எனக்கு தண்ணி தீந்துருச்சுனோடனே அங்கே போய் டேங்க் இருக்குது, அதை போய் பிடிச்சிட்டு வா அப்படிங்கிறாரு. 9 வருஷம் தான் ஆச்சு. அப்போ லவ் பண்ணுறப்ப மட்டும் இந்த தண்ணி வேணாம், வா ஃபில்டர் வாங்கி தரேன் அப்படின்னு போய் கடையில் வாங்கி கொடுத்தவர் இப்போ அந்த டேங்கை பார்த்து போய் பிடிச்சிட்டு வா, வேகமாக போய் பிடிச்சிட்டு வா, தண்ணி 20 ரூபா செலவாகுதுல அப்படிங்கிறாரு சார்.
இன்டர் காஸ்ட் மேரேஜ்னால இப்போ எங்கள் வீட்டில் சப்போர்ட் இல்லைங்க சார். ஃபுல்லாக அவங்க நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக தான் இப்போ 9 வருஷமாக தனியாக தான் இருக்காங்க.